அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா பதிவுமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு குரு வக்ர பயிற்சி பலன்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குரு வக்ர பயிற்சி பலன்கள் 2024 உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி ஆரம்பிக்கும். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 ஆரம்பித்து உங்களுக்கு பிப்ரவரி 4ஆம் தேதி 2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 4 மாத காலகட்டங்கள் குரு வக்ரமடைவார். அதாவது மிதுன ராசி காலபுருஷ தத்துவப்படி 3ஆம் ராசியான மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி என்னென்ன பண்ணணும்னு நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா இயற்கை சுபகிரகம் குரு. 9 கிரகங்களில் நவகிரகங்களில் முதன்மையான சுபகிரகம் குரு பகவான் தான். அந்த குரு வந்து உங்கள் ராசிக்கு யார்? 7 மற்றும் 10ஆம் அதிபதி, கலத்தரஸ்தான அதிபதி. உங்களுக்கு கல்யாணத்தை பண்ணக்கூடிய வைக்கக்கூடிய பிளானட் அவர் தான், தொழிலை கொடுக்கக்கூடிய பிளானட் அவர் தான். அப்போ அவர் வந்து பாருங்கள் 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் இருக்கார். விரயஸ்தானத்தில் ரிஷபராசியில் இருக்கார். இப்போ வக்ரம் அடையிறனால என்னென்ன நடக்க போகுதுன்னு பார்த்தோம்னா, குரு வக்ரம் அடைஞ்சாலே அவர் வேகமாக செயல்பட போகிறாருன்னு அர்த்தம். சரிங்களா? வக்ரம்ங்கிறது ஒரு ஸ்டெடி இல்லைன்னு அர்த்தம். இயல்புக்கு மீறிய இயல்புக்கு மாறான சில விஷயங்களை இதை கொடுக்கும், சில பலன்கள் நடக்கும். சரிங்களா? இப்போ குரு வக்ரம் அடைஞ்சு 12ஆம் இடத்துல இருக்கிறனால என்னென்ன நடக்கும்னு பார்த்தோம்னா, குரு வந்து உங்கள் ராசிக்கு வந்து பாதகாதிபதி அவர் தான். அதாவது மாரகாதிபதி அவர் தான், மாரகத்தை செய்யக்கூடிய பிளானட் அவர் தான், பாதகத்தை செய்யக்கூடிய பிளானட் அவர் தான். அவர் 12ஆம் இடத்துல வக்ரமாய் விரைஸ்தானத்தில் இருக்கார். அப்போ பெரிய அளவுக்கு உங்களுக்கு கஷ்டங்களோ கண்டங்களோ துன்பங்களோ சோதனைகளோ இது எதுவும் உங்களுக்கு வந்துடாது, வரப்போகிறது கிடையாது. சரிங்களா? ஏன்னா எல்லாத்தையும் மிதுன ராசி நேயர்கள் அனுபவிச்சிட்டிங்க. கடந்த ஒரு பார்த்தீங்கன்னா 2020, 21, 22, 2.5-3 வருஷம் பக்கமே நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க. ஆனால் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கெட்டது நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்க. சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தியெல்லாம் நடந்துச்சுன்னா நீங்கள் நல்லது மட்டுமே நீங்கள் அனுபவிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். கெட்ட தசாபுத்தி நடந்துட்டு இருக்கவங்களுக்கு தான் ஒரு சில பாதிப்பு வரும். அது அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் அவங்கவுங்க கர்மாம்பிப்படி சில விஷயங்கள் நடக்கும். அது ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். சரிங்களா? இப்போ இந்த பொது பலனாக பார்க்கும்போது மிதுனராசினியர்களுக்கு நல்லா இருக்குங்க, உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஏன்னா கேது 4ஆம் இடத்துல இருந்து குருவோட பார்வையில் இருக்கார். ராகு 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கார். சனியும் 9ஆம் இடத்துலேருந்து வக்ரமாக இருக்கார். இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். இப்போ குருவும் 12ஆம் இடத்துலேருந்து வக்ரமாக போகிறனால இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசினியர்களுக்கு உங்களுக்கு சாதகம் மட்டுமே தான், பாதகம் கிடையாது. என்னென்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு அவர் 7ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கார். திருமணத்துக்காக விரயம் பண்ண போகிறீங்கன்னு அர்த்தம். நல்ல வரன் பார்த்துட்டு இருப்பீங்க. வரன் உங்களுக்கு எதுவுமே செட்டாக இருந்திருக்காது. உங்கள் மனசுக்கு பிடிச்ச வரன் நீங்கள் நினச்ச மாதிரி எதுவும் அமைஞ்சிருக்காது. ஆனால் இந்த காலகட்டங்களை பாருங்கள், நீங்கள் நினச்சபடி உங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும், நல்ல வரன் அமையும். ஏன்னா 7ஆம் அதிபதி 12ல் விரயஸ்தானத்தில் இருக்கிறனால கல்யாணத்துக்காக செலவு பண்ண போகிறீங்கன்னு அர்த்தம்.
கூட்டு தொழில் பண்ணுறதுக்காக செலவு பண்ண போகிறீங்க. சுபகாரியங்கள் உங்கள் வீட்டில் சுபகாரியம் சுப விஷயங்கள் பண்ணுறதுக்காக செலவு பண்ண போகிறீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும் இந்த 4 மாத காலகட்டங்கள். அதாவது அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு நேரம். சரிங்களா? 7ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால நல்லா இருக்குங்க உங்களுக்கு. சரிங்களா? அதாவது பார்த்திங்கன்னா கணவனோ அல்லது மனைவிக்கோ செலவு பண்ணுறது, இல்லை கல்யாண விஷயங்களுக்காக செலவு பண்ணுறது, இல்லை நண்பர்களுக்காக செலவு பண்ணுறது, நல்ல நண்பர்கள் உங்களுக்கு அமைவாங்க. 10ஆம் அதிபதி உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறனால சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக செலவு பண்ணுவீங்க. ஏன்னா 10ங்கிறது தொழில், 12ங்கிறது விரயம், 7ங்கிறது கூட்டுத்தொழில், 7ங்கிறது திருமணம். அப்போ இதுக்காக நீங்கள் நல்ல விஷயத்துக்காக தான் செலவு பண்ணுவீங்கன்னு அர்த்தம். இப்போ 12ல் சனி, ராகு, செவ்வாய் இந்த 2 கிரகத்தோட காம்பினேஷன், இல்லை சூரியன் சனி, இல்லை சனி செவ்வாய், இல்லை சனி ராகு, இந்த மாதிரி காம்பினேஷனெல்லாம் வந்துச்சுன்னா தேவையில்லாத பாப விரயம் ஏற்படும். மருத்துவ செலவு பண்ணுவாங்க, தேவையில்லாமல் எங்கேயும் பணத்தை யார்கிட்டயோ கொடுத்து ஏமாறுவாங்க, எங்கேயோ முதலீடு போட்டு ஏமாறுவாங்க, ஷேர் மார்க்கெட்டு அப்படி இப்படின்னெல்லாம் போட்டு ஏமாறுவாங்க. ஆனால் இந்த காலகட்டங்களை பாருங்கள், குரு வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறனால நல்ல விஷயத்துக்காகவே உங்களுக்கு செலவு பண்ண வைப்பார். கவலையே பட வேண்டாம். ஒரு சில பேருக்கு திடீர் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிடச்சிரும். நல்லா இருக்குங்க இந்த காலகட்டம். சரிங்களா? 10ஆம் அதிபதி 12ல் இருக்கார். சொந்த தொழில் ஆரம்பிக்கணும்னு ஒரு ஏக்கத்தில் இருக்கவங்க, ஆரம்பிக்கணும்னு ஒரு வைராகியத்தோடு இருப்பீங்க. கையில் காசு பணம் எதுவுமே இருந்திருக்காது. இந்த காலகட்டங்களில் சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? நல்லா இருக்குது உங்களுக்கு, அதில் சந்தேகமே கிடையாது. 12ங்கிறது வெளிநாட்டு பிரயாணம், 8ஆம் இடங்கிறது மறைஞ்சிருந்து வாழ்கிறது. அப்போ இந்த 8 12ஆம் இடத்தோட குரு தொடர்பு இருக்கார். ஏன்னா குரு வந்து 8ஆம் பார்வையாக, அதை வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு வந்து 8ஆம் இடத்தை பார்ப்பார். வெளிநாடு போக முடியாமல் இருக்கவங்க, வெளிநாடு போகணுன்னு ஒரு ஆசையில் இருக்கவங்க, கனவுல இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகுங்க. வெளிநாடு போக போகிறீங்க, நல்ல ஒரு வாய்ப்புங்க, பயன்படுத்திக்கிங்க. சரிங்களா? பாஸ்போர்ட் வச்சுருக்கவங்களுக்கு PR கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விசா ஃபெயில் ஆனவங்க, விசா கிடைக்காம இருக்கவங்களுக்கு விசா கிடைக்க போகுது. வெளிநாட்டு கனவு உங்களுக்கு நிறைவேற போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? 12ஆம் இடங்கிறது முதலீடு. ஏதோ ஒரு விஷயத்துக்காக, நல்ல விஷயத்துக்காக முதலீடு போடலாம். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நல்ல விஷயத்துக்காக சுபவிரயங்கள் பண்ணலாம், தப்பே கிடையாது. சரிங்களா? நல்ல தூக்கம் வரும். 12ல் குரு இருந்துட்டாலே தூக்கம் நிம்மதியாக வரும். நிம்மதியான ஒரு சாப்பாடு, நல்ல ஒரு சாப்பாடு, நிம்மதியான தூக்கம், நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை கிடைக்க போகுது. இந்த 4 மாத காலகட்டங்கள் மிதுன ராசினியர்கள் நல்லா இருக்க போகிறீங்க, அதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? குரு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் சுகஸ்தானத்தையும் பார்க்குறார். இப்போ உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும். அம்மாவுக்கு உங்களுக்கு இருந்த அந்த கருத்து வேறுபாடு விலகும். சொத்து வாங்க போகிறீங்க, நிலம் வாங்க போகிறீங்க. ஒரு சில பேர் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். வாகனம் வாங்குவீங்க, 2 வீலர் 4 வீலர் வாகனம் வாங்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். கையில் பணம் வரப்போகுது. சரிங்களா? அதான் நான் முன்னாடியே சொன்னேன், நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ண போகிறீங்க. வீடு கட்டக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாகும். பாதியில் நின்று வீடு புதுசாக நீங்கள் மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம். வீடு இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. அதே மாதிரி கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்லா இருக்குங்க. வெளியூர் வெளிநாடு போகிறது உங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இல்லத்தரசிகளுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சீனியர் சிட்டிசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லைஃப் அடுத்த கட்டத்துக்கு போகும். ஏஜ் ஆனாலும் ஒரு சில பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க பார்ட்னரோட சேர்ந்து, இல்லை பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் ஆரம்பிக்கிறது, இதுக்கெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இதுக்கெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு நேரம் தான்.
அப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு குரு 6ஆம் இடத்தையும் பார்ப்பார். எங்கே பார்க்குறாரு? விருச்சிக ராசி பார்ப்பார். கேட்ட கடனும் உங்களுக்கு கிடச்சிரும். உடம்புல இருந்த அந்த வியாதி அப்படியே விலக ஆரம்பிக்கும். உங்களுக்கு எதிர்ப்புகள் நிறைய எதிரி இருந்தால் கூட அந்த எதிரி தொல்லையும் உங்களை விட்டு விலக போகுதுங்க. நல்லாயிருக்கும் உங்களுக்கு. 8ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார். அப்போ 12ஆம் இடத்துலேருந்து ஏற்கிறார். அப்போ 8ஆம் இடங்கிற பரதேசவாசம், 8 12ஆம் இடம், பிறந்த ஊர், பிறந்த ஊரை விட்டு வத்திக்கு வெளியூர் வெளிநாடு போய் அங்கே செட்டில் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துடும். திடீர் அதிர்ஷ்டமாக உங்களுக்கு பாருங்கள், ஷேர் மார்க்கெட்டில் ஜெயிக்கிறது, லாட்ரியில் பணம் ப்ரைஸ் விழுகிறது, ஏதோ ஒன்று உங்களுக்கு விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. ஒன்றா பூர்வீக சொத்து கிடைக்கலாம், அதே மாதிரி அடுத்தவங்களோட உதவி கிடைக்கலாம், அடுத்தவங்க பணம் உங்களுக்கு கிடைக்கலாம், ஜாக்பாட் அடிக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒன்று நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. இந்த 4 மாத காலகட்டங்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு, சாரி உங்களுக்கு ரிஷபராசியிலிருந்து குரு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கிறனால மிதுனராசி நேயர்களுக்கு நிறைய மாற்றங்கள் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? மிதுனராசி நேயர்களுக்கு இந்த 4 மாத காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. சொந்த தொழிலும் நல்ல ஒரு டாப்பான ஒரு நிலைமைக்கு வந்துடுவீங்க, நல்ல ஒரு நிலைமைக்கு வருவீங்க. புதுசாக தொழில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். மனசில் ஒரு தைரியம் கிடைக்கும். சரிங்களா? எதையும் சமாளிக்கலாங்க ஒரு தைரியம் கிடைக்கும். நல்ல விஷயத்துக்காக மட்டுமே செலவு வருமே தவிர கெட்ட விஷயத்துக்கு வரக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் நல்ல விதமாக மிதுனராசி நேயர்கள் பயன்படுத்திக்கிங்க. உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். கோச்சார பலன் நம்ம ஒரு பக்கம் பார்த்துட்டு இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, நீங்கள் என்ன அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கும், நல்ல கர்மால பிறந்திருக்கீங்களா கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, அதான் ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷனோட வாழ்க்கை தீர்மானிக்கிறது நவகிரகங்கள் தான். இந்த நவகிரகங்கள் இப்போ என்ன தசாபுத்தி போகுது, இப்போ பிளானட்டோட பொசிஷன் என்ன, அந்த பிளானட்டோட பொசிஷன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கோச்சார அமைப்பில் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன பொசிஷனில் கிரகம் இருக்குது, அந்த கிரகம் இப்போ உங்களுக்கு தசாபுத்தி போயிட்டுருக்கு, அந்த கிரகத்தோட தாக்கத்தில் இருக்கீங்களா, இதெல்லாமே பார்த்தா தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். நவகிரகங்களோட தாக்கம் மனுஷனோட உடம்புல பரிபூர்ணமாக கம்ப்ளீட்டாக இருக்கும். அந்த நவகிரகங்களோட தாக்கத்தில் இப்போ இந்த என்ன கிரகம், தசாநாதன் புத்திநாதன் யார், உங்களுக்கு நல்லது பண்ணுமா கெட்டது பண்ணுமா, இது பார்த்தா தான் 100% சொல்ல முடியும். உங்கள் ஜாதகம் சுய ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து டீப்பாக தெளிவாக 100% துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.